ராபிடோ, ஓலா, ஊபர் இதுலலாம் அடிக்கடி பயணம் செய்யற நபரா நீங்க? ஆனா எப்பவுமே ரைடை உடனே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இல்ல அதுல காமிக்கிற அமௌண்ட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுத்தா மட்டும்தான் ரைடு அக்செப்ட் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, இந்தியால இருக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்புகள் ஒன்னா சேர்ந்து பாரத் அப்படிங்கிற பெயர்ல புதிய டாக்ஸி சர்வீஸை ஓபன் பண்ண போறாங்க. இது எப்படி இயங்க போகுது, எந்த மாநிலங்கள் எல்லாம் இது இருக்க போகுது, இதை யாரை ஓன் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவா நம்ம எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணுவோம்? பக்கத்துல இருக்கிற ஆட்டோவோ இல்ல கேபோ புக் பண்ணுவோம். அவங்க மீட்டருக்கு அதிகமா நிறைய சார்ஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நம்ம ஓலா, ஊபர், ராபிடோ மாதிரியான விஷயங்களை புக் பண்றோம். ஆனா இதுலயும் ஒரு சில சிக்கல்கள் இருக்கு. நீங்க புக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு கால் பண்ணி இதை விட 50 ரூபாய் அதிகமா கொடுங்க, அப்பதான் ரைடு எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாகன ஓட்டுநர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நடுவுல இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. பொதுமக்களுக்கு இது பிரச்சனை அப்படின்னா வாகன ஓட்டிகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த மாதிரி ராபிடோ, ஓலா, ஊபர் மாதிரியான கார்பரேட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் எங்களுக்கு பெருசா வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எங்களோட வண்டியில இந்த ஆப்ஸ்ல எதுவுமே நாங்க டைப் பண்ணல அப்படின்னா மக்கள் பயணம் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய ஓட்டுநர்களும் குற்றச்சாட்டு வைக்கிறதா பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில தான் இந்தியால இருக்கக்கூடிய பல்வேறு கூட்டுறவு நிறுவனங்கள் ஒன்னா சேர்ந்து புதிய கேப் சர்வீஸ் ஒண்ணு நாங்க தொடங்க போறோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான ஆரம்ப புள்ளி எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன மாசம் கூட்டுறவு அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டாரு. அது என்ன அப்படின்னா, இந்த 2025 முடிவுக்குள்ள கோஆபரேட்டிவ் டாக்ஸி சர்வீஸ் அப்படிங்கிற ஒன்றை புதுசா லான்ச் பண்ணுவோம், இதுக்கான எல்லா பாலிசிகளையும் சீக்கிரமே வகுத்து அதுக்கான மக்கள் பயன்பாட்டுக்கு கூடிய சீக்கிரத்துல கொடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து கடந்த ஜூன் 6ஆம் தேதி multi state Sahakari taxi cooperative limited அப்படிங்கிற பெயர்ல பதிவு செய்யறாங்க. இது இந்தியால இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 8 கூட்டுறவு நிறுவனங்கள் ஒன்னா சேர்ந்து இந்த டாக்ஸி சர்வீஸை தொடங்குறாங்க. அது என்னென்ன நிறுவனங்கள்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, Krishak Bharati cooperative limited, national bank for agriculture and rural development, national dairy development board, national cooperative executive limited, national cooperative export limited, national cooperative development corporation, Indian farmers fertiliser cooperative, Gujarat corporation milk marketing federation. இந்த மாதிரியான 8 கோஆபரேட்டிவ் நிறுவனங்கள் ஒன்னா சேர்ந்து தான் இந்த டாக்ஸி சர்வீஸை தொடங்குறாங்க. ஏற்கனவே இதுல டெல்லி, குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் ஆகிய மாநிலங்கள்ல இருந்து தலா 50 பேர் டிரைவரா தங்களை இணைச்சிருக்காங்க. இன்னும் இந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகும், எல்லா மாநிலங்களுக்கும் பரவும் அப்படின்னு இவங்க தரப்புல இருந்து எதிர்பார்க்கறாங்க. நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட MD Rohit Gupta இதை பத்தி என்ன சொல்றாருன்னா, இதை நாங்க தொடங்குறதுக்கு முக்கியமான காரணமே வாகன ஓட்டுநர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிட்டர்ன்ஸ் போய் சேரணும், அதே மாதிரி அதுல பயணம் செய்யறவங்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பான அஃபோர்டபுளான ஒரு சர்வீஸ் கிடைக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரோட தேவையை மீட் அவுட் பண்ற மாதிரி தான் இதை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த வெஞ்சர்ல கவர்மெண்டோட ஸ்டேக் ஹோல்டிங்னு எதுவுமே இருக்க போறது இல்ல. இது முழுக்க முழுக்க கூட்டுறவு சங்கங்கள் அவங்க தரப்புல இருந்து தான் நடத்த போறாங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு கேப் சர்வீஸ் நடத்துறதுக்கு ஓட்டுநர்கள் மட்டும் பதிவு செஞ்சா போதுமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமா இல்ல. இதை தாண்டியும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களை எல்லாம் இணைக்கிற மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் வேணும், அப்படி இல்லைன்னா ஒரு டெக்னாலஜி பார்ட்னர் வேணும். ஸோ அப்படிதான் இந்த கோஆபரேட்டிவ் நிறுவனங்கள் இவங்களுக்கான டெக்னாலஜி பார்ட்னரை ஏலத்தின் அடிப்படையில வந்து தேர்வு செய்யறாங்க. அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்களோட டெக்னாலஜி பார்ட்னர் யாரு அப்படிங்கிறதும் ஃபைனலைஸ் ஆயிரும் சொல்றாங்க.
இந்த டெக்னாலஜி பார்ட்னர் தான் இவங்களுக்கான அப்ளிகேஷனா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களை மெயின்டைன் பண்றது, இது எல்லாத்தையும் பாத்துக்க போறாங்க. சரி, இப்போ டிரைவர்ஸும் ரெடி ஆயிட்டாங்க, அப்ளிகேஷன் பார்ட்னர்ஸும் கிடைச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த கட்டமா மார்க்கெட்டிங். ஒரு technology consultant and IIM Bangalore இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிளாட்ஃபார்முக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ண போறதா சொல்றாங்க. குறிப்பா இது இந்தியா முழுக்க செயல்பட போற ஒரு பிளாட்ஃபார்மா இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது எல்லா மாநிலங்களுக்கும் ஏத்த மாதிரி ஒரே ஆப்ல எல்லா சர்வீஸும் கிடைக்கிற மாதிரி இதை டிசைன் பண்ண போறதாகவும் அதுக்கேத்த மாதிரி இதை மார்க்கெட்டிங் பண்ண போறதாகவும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்த கட்டமா இதுக்கான பிரைசிங் மாடல், இதுக்கான மெம்பர்ஷிப் எப்படி இருக்கணும், இது எல்லாமே ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் ஃபைனலைஸ் ஆயிரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டெல்லி, குஜராத், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா மாதிரியான சில மாநிலங்கள்ல தான் ஆரம்ப கட்டமா இது வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆனா இவங்களோட முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா இதை இந்தியா முழுக்க விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுனால இந்தியாவில இருக்கிற பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த கூட்டுறவு அமைப்பு கிட்ட இவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்பு மூலமா இதை செயல்படுத்த இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த பணிகள் எல்லாமே நிறைவடைஞ்சு இந்த ஆப்பை லான்ச் பண்ணிட்டாங்க, இந்த சர்வீஸ் தொடங்கிட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு இது இன்னும் சேஃபான அஃபோர்டபுளான ஒரு சர்வீஸா போய் இருக்கும் அப்படின்னு NCDC-யோட மேனேஜிங் டைரக்டர் ரோஹித் குப்தா தெரிவிச்சிருக்காரு. கோஆபரேட்டிவ் நிறுவனங்கள் சேர்ந்து தொடங்க இருக்கிற இந்த டாக்ஸி சர்வீஸை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.